ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. அனைவரும் நலமா? இன்றைக்கு நாம் காண இருப்பது மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் புதிய ஆத்திச்சூடி வரிசையில் 29வது ஆத்திச்சூடி, சுமையினுக்கு இளைத்திடேல். அப்படின்னா என்னன்னா, நமக்கு எவ்வளவுதான் அதிகமாக வேலை பளு இருந்தாலும் அதுக்காக நம்ம அசர்ந்து போயிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது, சோம்பல் இருக்கக்கூடாது. இதைத்தான் மகாகவி சுமையினுக்கு இளைத்திடேல்ன்றார். வீட்டில் காலையில் எழுந்த உடனே நம்ம அம்மா எவ்வளவு வேலை பார்க்குறாங்க ஒரு ஒரு நாளைக்கும் இல்லையா? விடிஞ்சதுலேருந்து தூங்குற வரைக்கும் நம்மளை பார்க்கணும், அப்பா அம்மாவை பார்க்கணும், பாட்டி தாத்தாவை பார்க்கணும், ஸ்கூலுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கணும். நமக்கு இப்படி எவ்வளவு வேலை இருக்குது. இந்த மாதிரி ஒரு குட்டி பையன் ஒருத்தன் மகேஷ்னு ஒரு பையன் இருந்தான். ரொம்ப கெட்டிக்கார பையன். ஆனால் அவனுக்கு பாவம் அப்பா கிடையாது, இறந்து போயிடுறாரு. அவ அம்மா மட்டும்தான் இருக்காங்க. தினமும் அவங்க அம்மா சித்தாள் வேலை பார்க்குறாங்க. சித்தாள் வேலைன்னா என்னன்னு கேட்டால், நம்ம பில்டிங்லாம் கட்டுறோம் இல்லையா, மேஸ்திரி வேலை பார்ப்பார் இல்லையா, அவங்களுக்கு மண், ஜல்லி, சிமெண்ட்டு இதெல்லாம் எடுத்து கொடுக்குற வேலை. அந்த சித்தாள் வேலை பார்த்து பார்த்து அதில் வர்ற வருமானத்தில் தான் அந்த குடும்பமே நடக்குது. இவனுக்கு ஒரு தங்கை, அந்த தங்கையே இவன் தான் பார்த்துக்கணும். காலையில் 5:30 மணிக்கெல்லாம் எழுந்துருவான். கூடவே அம்மாக்கு சமையலுக்கு உதவி பண்ணுவான். தங்கச்சி பாப்பாவை பார்த்துப்பான். அவங்களுக்கு தலைவாரி அவங்களுக்கு ட்ரெஸ் போட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது தான் கூடவே கூட்டிகிட்டு போவான். அவளோட புஸ்தக பை எல்லாத்தையும் தானே தூக்கிட்டு போவான். இதோட இல்லாமல் பள்ளிக்கூடத்தில் போய் பாடம் சொல்லி கொடுக்கறத நல்லா கவனிப்பான். ஆசிரியர்கள் அவங்கெல்லாம் வேலை கொடுப்பாங்க, சின்ன சின்ன வேலை. பக்கத்து கிளாஸில் போய் அந்த அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் எடுத்துட்டு வா, ஹெச்எம் ரூமில் போய் இந்த லெட்ஜர் எடுத்துன்னு வா, இப்படியெல்லாம் வேலை சொன்னா கூட அசரவே மாட்டான். எத்தனையோ வேலைகள் எல்லாரும் யாரே ஒரு இளிச்ச வாயனா இருந்தால் அவனைத்தானே நாமெல்லாம் வேலை ஏவுவோம் இல்லையா? அந்த மாதிரி இவனைத்தான் எல்லாரும் வேலை ஏவுவாங்க. அடிக்கடி எல்லாரும் ஒரு ஒரு வகுப்புலேருந்து வந்த ஆசிரியர்கள் எல்லாரும் இவனைத்தான் வேலை ஏவுவாங்க. ஆனா அவன் சளைக்கவே மாட்டான். வேலை செய்யணும்னா அவனுக்கு அவ்வளவு பிடிக்கும். அதனால இவனை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ அப்பா அம்மாக்கு நாம சொன்னபடி கேட்டா அப்பா அம்மாக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும். ஆசிரியருக்கு நாம சொன்னபடி கேட்டா ஆசிரியருக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரியாக இந்த பையன் அத்துணை பேருக்கும் அத்துணை வேலைகளையும் ஒரு சுமைன்னு நினைக்காம அருமையா அவனை செய்வான். எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரியான குழந்தையா இருக்கான். சரி, ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டான். அப்ப என்ன செய்வான்னு நினைக்கிறீங்களா? வந்துட்டு பக்கத்து வீட்டுல தாத்தா பாட்டிகள் வயசானவங்கெல்லாம் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் எதே மருந்து வாங்கணுமா, இல்ல ஏதாவது சாமான் வாங்கணுமா இப்படின்னு போய் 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 அவங்களுக்கு கேட்டு கேட்டு உதவி பண்ணுவான். எந்த ஒரு பணியையும் இனிமையா ஏத்துண்டு அதை விரும்பி செய்யக்கூடிய குணம் உடையவன். அதே போல் நீங்களும் ஒரு வேலையை ஒரு சுமைன்னு நினைக்காம எளிமையா எளியதாக செய்யக்கூடிய வேலையா எடுத்துண்டு நீங்கள் அத்துணை பேருக்கும் உதவிகரமாக இருந்து நீங்களும் நற்பெயர் வாங்கணும். இதைத்தான் மகாகவி சுமையினுக்கு இளைத்திடேல் அப்படின்னு தன்னோட புதிய ஆத்திச்சூடியில சொல்றார். அடுத்தது 30வது ஆத்திச்சூடி, சூரரை போற்று. நாளைக்கு பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.